மிதுன ராசி என்பவர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைமைகள் இருந்தால் காதல் திருமணம் நிறைவேறும்னு பார்த்துடலாங்க. மிதுன ராசிக்கு ஐந்தாம் இடம் மனம், ஏழாம் இடம் எதிர்பாலினம், ஆணுக்கு பெண் பெண்ணுக்கு ஆணை குறிக்கக்கூடிய பாவம். ஐந்தாம் இடத்ததிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஏழாம் இடத்ததிபதியாக இருக்கக்கூடிய குருவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி அமர்ந்து பரிவர்த்தனை ஆகியிருந்தாலோ, இரண்டு பேரும் சேர்ந்து இருந்தாலோ, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாலோ உங்களை பொறுத்த வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபடுவீங்க. குறிப்பாக அந்த காதல் நிறைவேறுமா அப்படின்னு பார்க்கறதுக்கு ஐந்தாம் பாவத்து அதிபதியும் ஏழாம் பாவத்து அதிபதியும் கொடூர பாவிகளாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட சேர்க்கை அல்லது பார்வையில் இல்லாமல் இருந்து சூரியனோட சேர்ந்து குருவோ சுக்கிரனோ அஸ்தாங்கமாக இருந்தால் உங்களுடைய காதல் நிறைவேறும். குறிப்பாக குருவுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புனர்புஷம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் அமர்ந்திருந்தாலோ, சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்தில் குரு அமர்ந்திருந்தாலோ, ரிஷபம் துலா வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களோட தசை நடக்கும்போது காதல் ஏற்படும்.